அனைவருக்கும் வணக்கம். சிதம்பர ரகசியம். சிதம்பரம் நடராஜர் கோவில் சிலை, கோவில் அமைந்திருக்கும் இடம், அங்கு நடைபெறும் வழிபாடுகளே சிதம்பர நடராஜர் கோவிலின் ரகசியமாகும். நடராஜர் கோவில் அமைந்துள்ள இடம் உலகில் பூமத்திய ரேகையின் மையப்பகுதி என்பதால் கோவிலுக்கு மேல் செல்லும் எந்த ஒரு செயற்கை கோள்களும் செயலிழந்து போவதாக சொல்லப்படுகிறது. மேலும் நடராஜர் அமைந்துள்ள கருவறைக்கு மேல்புறத்தில் கிட்டத்தட்ட 21,600 தங்க ஓடுகள், 65,000 தங்க ஆணிகள் பதிக்கப்பட்டுள்ளது. இதில் 21,600 தங்க ஓடுகள் சராசரியாக மனிதனின் ஒரு நாளைக்கு விடுகின்ற மூச்சின் அளவையும், 65,000 ஆணிகள் மனித உடம்பில் உள்ள நாடிகளின் எண்ணிக்கையையும் குறிக்கிறது. நன்றி, வணக்கம்.